மக்கள் அனைவருக்கும் காலை வணக்கம். இன்னைக்கு காலையில் இன்றைக்கி என்ன பார்க்கலான்னா விவசாயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். விவசாயத்தில் பீன்ஸுக்கு இன்றைக்கி களை வெட்டுறோம். இன்றைக்கி வந்து யாருமே வரல. நாங்கள் காலையில் வெள்ளன எந்திரிச்சதும் நாங்களாக வெட்டிக்கிட்டு இருக்கோம். பாருங்கள், காலையில் எந்திரிச்சா ரொம்ப குளிராக இருக்கும். அவர் சிங்கம், அதனால் அவர் பொத்தாமல் இருக்கிறாரு. என்னால் இருக்க முடியாது, அதனால் நான் பொத்திட்டே இருக்க முடியும். அதனால் காலையில் எந்திரிச்சோன்னா ரொம்ப குளிர்லையும் கூட குளிர் பனி இதெல்லாம் எதையும் எதிர்பார்க்காம அவர் எந்திரிச்சு இன்றைக்கி விவசாயம் அப்படிங்கிறத நினச்சி அவர் களை வெட்டிக்கிட்டு இருக்காரு. விவசாயிகளுக்கெல்லாம் வந்து கால நேரமே கிடையாது. அதுவும் பொதுவாக எங்கள் வீட்டிலனா சுத்தமாகவே கால நேரம் கிடையாது. அவருக்குன்னா எந்திரிச்சா விவசாயந்தான் ரொம்ப பிடிக்கும். அதனால் எந்திரிச்சோடனே இன்றைக்கி லேட்டு, இதை விட இன்னும் வெள்ளனவே அவர் காட்டுக்குள்ளே வந்துடுவார். அதனால் வெள்ளனை எந்திரிச்சதுமே காட்டுக்குள்ளே தான் இருப்பாங்க. விவசாயம் பா பார்க்குறவங்களுக்கு அது தூக்கம் வராதுன்னுவாங்க. அதனால் காலைல எந்திரிக்கணும், தண்ணி பாய்ச்சணும், பார் கட்டணும், விவசாயம் போடணும், அந்த பலனை எடுக்கணும் அப்படிங்கிற எண்ணத்துலேயே இருப்பார் அவர். அதுவும் ஹரி சஞ்சீவினி ஆர்சிஎம் உரம் வந்து ஆர்சிஎம்லேருந்து எங்களுக்கு இந்த உரம் கிடச்சது எங்களுக்கு வரப்பிரசாதம். அதனால் அந்த உரம் விதைச்சி எங்களுக்கு எப்போயும் பத்து நாள் பாஞ்சு நாள் ஆகும் களை வெட்டுறதுக்கெல்லாம். இப்போ வந்து உரம் போட்டு பத்து நாள்லேயே களை வெட்டுற பக்குவத்துக்கு வந்துருச்சு. செடியும் நல்லா ஊக்கமாக தண்டாக இருக்குது. அதனால் நாங்கள் வெட்டிட்டு உடனே பத்து நாள்லேயே உரம் மறுபடியும் உரம் போட்டு சரடு போடணும். போட்டால் தான் அங்கிட்டு பதினஞ்சு நாளில் கொடி பந்தலுக்கு போயிடும். அங்கிட்டு பதினஞ்சு நாளில் பூ எடுக்க ஆரம்பிச்சிடும். அங்கிட்டு பதினஞ்சு நாளில் காய் எடுக்க ஆரம்பிச்சிருவோம். நான் உங்களுக்கு லைவாகவே காட்டுறேன் விவசாயம் எப்படி பண்ணுறோம், எப்படி போடுறோம் அப்படிங்கிறத. அதனால் விவசாயிகள் வந்து கண்டிப்பாக ஒரு முக்கியத்துவமாக இருக்கணும். விவசாயி இல்லைன்னா சம் நம்ம சம்சாரியெல்லாம் வந்து சாப்பிட முடியாது. மக்களுக்கு வந்து விவசாயி இருந்தால் மட்டும்தான் மக்களுக்கு பலன். காய்கனி இதெல்லாம் வேணும் அப்படின்னா விவசாயம் கண்டிப்பாக போட்டாகணும். இப்போ நாங்கள் பீன்ஸு
விவசாயம் பண்ணுறவங்க நல்லா இருக்கணும், ஆரோக்கியமாக இருக்கணும்னு எல்லோரும் வேண்டிக்குங்க அப்படின்னு சொல்லு.
சொல்லு இந்த
ஆ சொல்லுங்க சொல்லு.
இந்த அவர் கொஞ்சம் பேசுவாங்க விவசாயத்தை பற்றி.
ஆ
அவர் நல்லா தெளிவாக பேசுவார்.
ஆ.
இந்த அவர் பேசுகிறாரு பாருங்கள்.
மக்களே காலை வணக்கம். பீன்ஸ் போட்டிருக்கிறோம். பீன்ஸ் போட்டிருக்கிறோம்னா இது வந்து பற்று பீன்ஸு. பற்று பீன்ஸு வந்து இப்படி கலக்காக தான் போடணும். எல்லா சம்சாரிகளும் பாருங்கள், ஒரு ஒரு அடி ஒரு முழத்துக்கு ஒரு பீன்ஸு தான் போடணும். அப்படி போட்டால் தான் களை அடித்து நல்லா வரும். ரெண்டாவது என்னென்னு கேட்டால் கரெக்டாக இன்றைக்கோட பத்து நாள் ஆச்சு விதை போட்டு. இந்த களை களை எடுப்புக்கு வந்துருச்சு. களை வெட்டிட்ட உடனே அடுத்து ஒரு தண்ணி விட்டுட்டோம்னாலுமே அடுத்து சரடு ஓட்டுருவோம். அங்கிட்ட ஒரு பத்து நாளையில் கொடி பந்தலை தொட்டுரும். பந்தலை தொட்டுட்டோம்னா அடுத்து லேசாக கலப்பரம் போடணும், தூவி விடணும். இல்லாட்டினா கரைச்சி ஊற்றி விடணும். கரைச்சி ஊற்றி விட்டோம்னா பூ கொஞ்சம் நல்லா நல்லாயிருக்கும்.
ஆர்சிஎம்
ஆர்சிஎம் உரம் அடி உரமாக போட்டாச்சு. இப்போ அதுக்குள்ளேயும் பத்து நாளையிலே ஒரு மருந்து அடிச்சிட்டேன். ரெண்டாம் நம்பர் பாக்கெட்டு பவுட்ரு அந்த டானிக்கை முந்தா நாளே அடிச்சிட்டேன். ஏழாம் நாளே அடிச்சிட்டேன். முளைச்சி ஏழு நாளையிலே அடிச்சிட்டேன். அடித்தாத்தேன் இந்த சுருட்டைகள் உழுகாது. ஏழாம் நாள் பயிர்லேயே அடிச்சிட்டேன். முளைச்சி வெளியே வந்து ரெண்டரை பயிர்லேயே அடிச்சு விட்டேன். இந்த எந்த சுருட்டையுமே இல்லை, நல்லா இருக்குது. நல்லா களை வெட்டணும், நான் அடுத்து விதை போடணும், எல்லா வேலையும் பார்க்கணும். நாங்களாக தான் பார்க்குறோம். சம்சாரிகளுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
பாருங்க, சம்சாரி விவசாயி வந்து எப்படி பேசுனாங்க, எப்படி தொழில் பண்ணுறாங்கன்றத காமிச்சாங்க. அதுதான் முக்கியம். விவசாயிகள் வந்து அனைவரும் இந்த மாதிரி எடுத்து பார்க்குறதுக்கு பாருங்கள். பீன்ஸ் வந்து எப்படி போட்டிருக்காங்க, எப்படி அவங்க பக்குவத்தில் போடுறாங்க, எப்படி களை வெட்டுறாங்க, எப்படி சரடு போடுறாங்க, அதுக்கு தகுந்த மாதிரி அந்த உரம் வந்து யூஸ் ஆகுதா அப்படிங்கிறத பற்றி அவங்க சொன்னாங்க. அப்போ ஆர்சிஎம்மில் வந்து ஹரிசஞ்சீவினி உரம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரேட்டு கம்மி, ஆனால் மகசூல் அதோட பலன்கள் வந்து அதிகம் அப்படிங்கிறதுனால வேலை கூலி கம்மி அப்படிங்கிறதுனால அவசியம் மக்கள் வந்து உரத்தை எடுத்துக்கிறதுக்காக
அரி செஞ்சு உரம் எடுக்கிறவங்க இந்த சேனலில் உள்ளவங்களுக்கு கால் பண்ணுங்க, அவங்க வாங்கி கொடுப்பாங்க. எல்லா இடத்துலையும் கிடைக்காது.
ஹரிசஞ்சீவினி உரம் வேணுங்கிறவங்க இந்த வீடியோ பார்த்து லைக் கொடுங்க, அதில் கமெண்ட் கொடுங்க, ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு அந்த உரம் வந்து நாங்கள் ப்ரொமோட் பண்ணுறோம், பண்ணி கொடுக்குறோம். அந்த உரம் வந்து ரொம்ப ரொம்ப ரேட்டு கம்மி, ஆனால் ரொம்ப ரெண்டு மாதத்துக்கு ஆயிரும் ஒரே தடவை எடுக்கும்போது உங்களுக்கு. அப்போ இந்த உரத்துக்கும் அந்த உரத்துக்கும் நிறைய டிஃப்ரெண்ட் இருக்குது. அப்படிங்கிறனால நிறைய மக்களுக்கு நாங்களும் வாங்கி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதனால் நாங்கள் இதில் ஹார்ட் ஒர்க்காக இருக்கோம். இதில் நாலாயிரம் பேர் ஒர்க்காக இருக்காங்க. அதுலேயும் நான் ஒரு ஒர்க்காக இருக்கேன். அப்படிங்கிறதுனால யாருக்கு வேணுனாலும் கமெண்டில் சொல்லுங்கள், உங்களுக்கு நான் பண்ணித்தர்றேன்.
இந்த சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். விவசாயிக்கு முக்கியமாக சப்போர்ட் பண்ணுங்கள். அந்த ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.